ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் பனிமய மாதா ஜெபக்குழு சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளின் தியான வசனம் இணைச்சட்டம் அதிகாரம் 1 இறைவசனம் 11. உங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவர் நீங்கள் இப்பொழுது இருப்பதை விட 1000 மடங்கு உங்களை பெருகச் செய்வாராக, வாக்களித்தது போல உங்களுக்கு ஆசி வழங்குவாராக. நாம் தியானிப்போமா? கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளை, தந்தையாம் கடவுளின் அன்பும் கிறிஸ்து இயேசுவின் அருளும் தூய ஆவியானவரின் நட்புறவும் உங்களோடு என்றும் இருப்பதாக. கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு அருள் தரும் ஆண்டினை தருவதாக வாக்களித்துள்ளார். ஆனால் நாம் சாத்தியமற்ற சூழ்நிலைகளை சந்தித்துக் கொண்டிருக்கலாம். அன்று இஸ்ரேல் மக்களும் இதேபோல் சாத்தியமற்ற சூழ்நிலைகளை சந்தித்தார்கள். ஆண்டவர் தம் மக்களுக்கு பாலும் தேனும் வழிந்தோடும் கானான் நாட்டை தருவதாக வாக்களித்திருந்தார். ஆனால் அவர்களை சுற்றிலும் அமலேக்கியர்கள், மிதியானியர்கள், எபூசியர்கள், கானானியர்கள் என பல எதிரான மக்கள் கூட்டங்கள், எரிகோ, யோர்தான், செங்கடல் என்னும் அச்சுறுத்தக்கூடிய தடைகள். ஆயினும் எப்பொழுதெல்லாம் அவர்கள் ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்தனரோ அப்பொழுதெல்லாம் அவர்கள் எதிரிகளை முறியடித்தார்கள், தடைகளை கடந்து சென்றார்கள். கடவுள் வாக்களித்ததை அவர்கள் சுதந்தரித்தார்கள். இப்பொழுது இருப்பதை விட 1000 மடங்கு உங்களை பெருகச் செய்வார் என்ற வாக்குத்தத்தத்தை அவர்கள் உடைமையாக்கி கொண்டார்கள். மோவாபிய மன்னன் பாலாக்குக்கு எகிப்திலிருந்து ஒரு பெரிய ஜனக்கூட்டம் வருகிறது என்பதை முன்னறிந்து பிலேயாமிடம் அந்த மக்களை சபிக்குமாறு சொல்லப்பட்டாலும் கூட இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர், அது என்னுடைய ஜனங்கள், அவர்களை ஆசீர்வதிப்பதே என் விருப்பம் என்று சொல்லி சாபத்தை ஆசீர்வாதமாய் மாற்றினார். எவ்வளவு விலையேறப்பெற்ற மக்களினம் நாம்! ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம் சிலுவை மரணத்தினால் நம் சாபங்களை அவர் ஏற்றுக்கொண்டு நம்மை ஆசீர்வாதமாய் மாற்றினார். ஆபிரகாமின் ஆசீர்வாதங்களுக்கு நாம் தகுதியுள்ளவர்கள் என்ற விசுவாசத்தின் அடிப்படையில் வாழ்வில் ஜெயம் பெறுவோம். நாம் ஜெபிப்போமா? எங்களை மிகவும் நேசிக்கின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு எதிராய் எந்த சூழ்நிலைகள் இருந்தாலும் ஒன்றுக்கும் கலங்காமல் உம்மீது நம்பிக்கை வைத்து எங்கள் வாழ்வில் நீர் திட்டமிட்டுள்ள ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கக்கூடிய கிருபையை தருவீராக. உமது வல்லமையில் நிரப்ப பெற்று எங்களுக்கு எதிரான எல்லா ஆயுதங்களையும் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் நாங்கள் நிர்மூலமாக்க உமது அபிஷேகத்தால் எங்களை நிரப்புவீராக. இந்த எளிய ஜெபத்தை இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னத நாமத்தில் ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாள் வெற்றியின் நாளாக அமையட்டும். Praise the Lord.